வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. ஒரே பாலைவனம் மாதிரி சுட்டெரிச்சு பிரச்சனையால சொலண்டு அடிச்சிட்டு இருக்க பாண்டியன் ஸ்டோர்ல ஒரு சின்ன துளிர் விடுற மாதிரி கதிரும் ராஜியும் சென்னைக்கு வந்திருக்காங்க. ராஜி கோச்சிங் கிளாஸ்க்கு ரெடியாகி வர அவங்கள பார்த்து அவங்க அழகுல மெய் மறந்து போய் நிக்கிறாரு கதிர். அவங்க கையில கொஞ்சமா சூடான டீ பட்டுட அதுல விரல் செவந்துட பதறி போற கதிர் அவங்க கைய பிடிக்க அவருக்குள்ள நிறைய கெமிக்கல் சேஞ்சஸ் நடக்குது. அவர் இதுவரைக்கும் இப்படி ஒரு விஷயத்த பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி ராஜியோட முகத்தை பார்க்க அவங்களோட கருவிழிகள் ரெண்டும் வண்டு மாதிரி பறந்து பறந்து கதிரோட கண்கள்ல எதையோ தேடிக்கிட்டு இருக்கு. ரொம்ப நேரம் வாய் பேசாம கண்கள் மட்டுமே பேசிக்கிட்டு இருக்க கொஞ்ச நேரம் கழிச்சு ராஜி ம் என்ன அப்படின்னு மிடுக்கா கேக்குறாங்க. அந்த ஒரு வார்த்தையில பெண்மை ஆளுமை பண்ண ஆண்மை அப்படியே உறைஞ்சு போய் நிக்குது. அவரோட தலை மட்டும் ஒண்ணு இல்லைங்கிற மாதிரி மெதுவா அசைஞ்சுக்கிட்டு இருக்க கையை விடு அப்படின்னு கொஞ்சம் வெக்கமும் நிறைய தயக்கமுமா கையை இழுக்கிறாங்க ராஜி. ஆனா கதிர் ராஜியோட கையை மட்டும் இல்ல அவங்களையும் விடுறதா இல்ல. நீ ஏன் இன்னைக்கு இவ்வளவு அழகா இருக்க அப்படின்னு அவரு வாய் திறந்த மெதுவா கேட்டுட ராஜியோட மனசுக்குள்ள மத்தாப்பு பாட்டா பொரிய ஆரம்பிக்குது. யாரோ இவன், யாரோ இவன், என் பூக்களின் வேரோ இவன், என் பெண்மையை வென்றான் இவன் அப்படின்ற வரிகள் ராஜியோட மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்க அவங்களோட கருவண்டு விழிகள் ஒரு ஒயிட் கண்ணாடி பெட்டியில மாட்டிக்கிட்ட மாதிரி இங்கேயும் அங்கேயுமா தடுமாறிக்கிட்டு இருக்கு. நீ என்னைக்குமே அழகுதான், ஆனா இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க அப்படிங்கிற கதிர் ராஜியோட கையெடுத்து நெஞ்சில வச்சுக்கிறாரு. ராஜியோட கண்களையே பார்த்து ரொம்ப அழகா இருக்க, என்ன பண்ணுனேன்னு கேக்குறாரு அவரு. ஆமா பண்றாங்க அப்படின்னு ராஜி லைட்டா நகர பார்க்க கையை இன்னும் கொஞ்சம் சேர்த்து இழுத்துக்கிட்டு சொல்லுங்கிறாரு கதிர். இல்ல நீ தூக்க கலக்கத்துல இருக்க, அதனாலதான் உனக்கு அப்படி தோணுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ராஜி கதிர் அசந்த நேரமா கையை உருவிக்கிறாங்க. ஆனா கதிர் ம்ஹும் டக்குன்னு போன ராஜியோட கைய புடிச்சிடுறாரு. அந்த தொடுதல்லையும் இறுக்கமான பிடியிலையும் ராஜிக்கும் நிறைய கெமிக்கல் சேஞ்சஸ் நடக்க ஆரம்பிக்குது. இனியே என்னால இவனை விட்டு விலகி இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க டக்குன்னு திரும்பி கதிரோட கண்களையும் முகத்தையும் பார்க்க இப்போ கதிரோட மனசுக்குள்ள பாடல் வரிகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதிகாலை இவள்தானா, நான் கேட்டது இவளைத்தானா அப்படின்னு கதிர் ராஜியோட முகத்தையே பார்த்துட்டு இருக்க அவங்க இவரோட கண்களையே பார்த்துட்டு இருக்காங்க. இவள் தானா இவள் தானான்னு கதிர் மனசுக்குள்ளையும் இவன் தானா இவன் தானான்னு ராஜி மனசுக்குள்ளையும் பாடல் வரிகள் வர ராஜி மெதுவா கதிரோட கையை அணைப்புக்குள்ள வர அவரும் புதுசா பிறந்த குழந்தைய பட்டு துணியால போத்துற மாதிரி அப்படியே மெதுவா ராஜி அணைக்கிறாரு. ராஜியும் அப்படியே துவண்ட ஒரு மாலை மாதிரி அவரோட தோல்லையும் நெஞ்சிலையும் சாஞ்சிக்கிறாங்க. இப்போ பார்வைகளுக்கோ வார்த்தைகளுக்கோ அவசியம் இல்ல, ஒரு அழகான மெல்லிசை தான் ஓடிட்டு இருக்கு. உயிரே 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 நீதானா அப்படின்ற பாடல் வரிகள் அவங்கள சுத்தி ஓடிக்கிட்டு இருக்க கதிரோட அணைப்பு ராஜி மேல முழுசா படற ராஜியோட கையும் கதிரை சுத்தி போக ஆரம்பிக்குது. ராஜி மெதுவா முகத்தை நிமிர பார்க்க கதிர் அதுக்கெல்லாம் இடமே கொடுக்கல.
அவ்வளவு டைட்டா கட்டி பிடிச்சிருக்காரு. இந்த நொடி இந்த நொடி இப்படியே உறைந்து போகாதா அப்படின்னு அவர் அணைச்சிட்டு இருக்க, ஏய் ஏய் டைம் ஆயிடுச்சு, கிளம்ப வேண்டாமா அப்படின்னு ராஜி ரொம்ப டியூட்டி கான்சியஸா கேட்க கதிரும் சுயநினைவுக்கு வர்றாரு. கையை மெதுவா அவர் விளக்க ராஜியும் விளக்கிக்கிறாங்க. ஓ கிளம்பணும் இல்ல அப்படின்னு அவரு ரொம்ப கூச்சத்தோட கேட்க ராஜிக்கு ஏகப்பட்ட வெக்கம். டக்குன்னு அங்கிருந்து ஓடி வந்துடுறாங்க இந்த பக்கமா. அந்த வேகத்துல கட்டில்ல உட்கார்றாங்க. ஆனாலும் சந்தோஷம் அப்படியே சிரிப்பா வெளியே வர கதிர் ஏகப்பட்ட ரசனையோட பாத்துட்டு இருக்காரு. கதிர் மெதுவா பக்கத்துல வந்துகிட்டு இருக்க, வரப்போறான் வரப்போறான், இப்போ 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 ஹக் பண்ண போறான் என்ற மாதிரி ராஜி கண்ணை இறுக்கி மூடி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கதிர் நிதானத்துக்கு வந்து, ஏய் காஃபி ஆறிட போகுது, இந்தா குடின்னு எடுத்து நீட்டுறாரு. பா தாங்க முடியாத இந்த நிலையில இருந்து ஒரு சின்ன மாற்றம்னு ராஜியும் காஃபியை வாங்கிக்க கதிர் அவங்களையே பார்த்துட்டு இருக்க மறுபடியும் அவங்களுக்குள்ள ஒரு குளிர் காற்று பரவுது. கொஞ்சம் தடுமாறுற கதிர் நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்ல உம்முங்கிறாங்க ராஜி. எங்க ராஜி மேல மோதினா மறுபடியும் பத்திக்குமோன்னு நினைக்கிற கதிர் கொஞ்சம் தள்ளி வந்து டவல் எடுத்துக்கிட்டு குடுகுடுன்னு ஓடிடுறாரு. கதிர் போனதும் சோ அப்படின்னு நெத்தியில அடிச்சுக்கிறாங்க ராஜி. ஒரு நல்ல மொமெண்ட்டை நாம தான் பேசி கெடுத்துட்டோமோ அப்படின்ற ஏக்கம் அவங்க முகத்துல பரவுறது நல்லா தெரியுது. பேசாம காஃபியை குடிக்கிறாங்க. இங்க கோமதி பெட்ல படுத்துட்டு, ஐயோ அம்மா அப்பா, ஐயோ அம்மா முடியலையே, ரொம்ப குளிருதுடா, இன்னொரு பெட்ஷீட் எடுத்து போத்துடா அப்பா அம்மா அப்படின்னு பயங்கரமா அரட்டிட்டு இருக்காங்க. அது சரவணனோட ரூமு. அம்மா என்ன நெத்திய புடிச்சு கைய புடிச்சு கழுத்தை தொட்டு பாக்குற சரவணன், அம்மா உனக்கு எப்போல இருந்து முடியலன்னு கேட்டுட்டு இன்னொரு பெட்ஷீட் எடுக்கிறாரு. அதா ஆ ஆ நேத்து ராத்திரியில இருந்து தலை வலிக்க ஆரம்பிச்சதுடா. அப்ப திடீர்னு எழுந்திருச்சு பார்த்தேன்னா அப்படியே அப்படியே கையெல்லாம் குளிர ஆரம்பிச்சிருச்சு, ஐஸ் கட்டில நிக்கிற மாதிரி குளிர ஆரம்பிச்சிருச்சுடா. ஷோ எவ்வளவு போர்வை போத்தினாலும் தூக்கமே வரமாட்டேங்குதே அம்மா அம்மா அப்படின்னு கோமதி பயங்கரமா அணத்திக்கிட்டு இருந்தாலும் அவங்க பார்வை மட்டும் ஸ்ட்ராங்கா வாசப்படி பக்கமே இருக்கு. அம்மா ராத்திரியே என்ன கூப்பிட்டுருக்கலாம்ல, நான் மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு சரவணன் கேட்க, ஐயோ எதுக்குடா தூங்குறவனை எப்படிடா தொந்தரவு பண்றது, அம்மா பா முடியலையே ஆ அப்படின்னு அனுத்திக்கிட்டு இருக்க, அம்மா அம்மா நான் வேணா டீ போட்டு எடுத்துட்டு வருவா அப்படின்னு அரசி கொஞ்சம் பக்கத்துல வந்து உட்காந்து கேக்குறாங்க. இல்ல வேணாண்டி பா அப்படியே அப்படியே என்ன கைய உதறிட்டு இருக்காங்க. அம்மா எழுந்துருமா அப்படின்னு அரசி சொல்ல, ஐயோ மயக்கம் வர்ற மாதிரி இருக்குடி, வாந்தி வர்ற மாதிரி இருக்கு, வாயெல்லாம் கசக்குதுடி, ஐயோ முடியலடி அப்படின்னு பயங்கரமா அனத்த பாண்டியன் உள்ளர வர்றாரு. அம்மா என்னம்மா என்னம்மா நீ இப்படி சொல்ற அப்படின்னு அரசி கேட்டுட்டு இருக்க, ஐயோ ஐயோ அம்மா முடியலையே, காலெல்லாம் வலிக்குதே பா, ஐயோ கையெல்லாம் வலிக்குதுடா, உடம்பெல்லாம் வலிக்குது, தலையெல்லாம் வலிக்குதுடா அப்படின்னு உடம்புல இருக்க ஒவ்வொரு பார்ட்டு பேரையும் சொல்லி வலியில கோமதி அலறிட்டு இருக்க உலர வர்ற பாண்டியன் பீரோல இருந்த பணத்தை எடுக்கிறாரு. சாரி அது இவங்க ரூம் தான். பணத்தை எடுக்கிறவரு நிதானமா எண்ணிக்கிட்டு இருக்க கோமதியோட விரலெல்லாம் நடுங்குது, விரல் நகமெல்லாம் நடுங்குது. ஆனா பார்வை மட்டும் பாண்டியன் மேல இருக்க, வாய் மட்டும் ஐயோ அம்மா அப்பா முடியலையே நான் அனத்தி அனத்து அனத்திட்டு இருக்காங்க. அம்மா சரியாயிடுமா பொறுத்துக்கம்மா அப்படின்னு சரவணன் சொல்ல, ஐயோ முடியலையே அப்படின்னு கோமதி புலம்பிட்டு இருக்க பாண்டியன் ஓர பார்வையா ஒரு பார்வை பாக்குறாரு. வலிக்குதே வலிக்குதே அப்படிங்கிற கோமதி வராத இருமல அப்படின்னு இருமிலாம் ட்ரை பண்றாங்க. அம்மா பண்ற அலப்பறையையும் அப்பா என்ன பண்றாருங்கிறதையும் அரசி மாறி மாறி பாக்குறாங்க. ஐயோ காய்ச்சல் அடிக்குதே அப்படின்னு கோமதி கதறிட்டு இருக்க கண்டுக்காம பணத்தை எடுத்துட்டு இருக்காரு பாண்டியன். அம்மா அம்மா அப்படின்னு கோமதி பயங்கரமா அணத்திக்கிட்டு இருக்க சரவணன் தான் அம்மாவோட தலைய எங்கேயாவது கழண்டு ஓடிட போகுதுன்ற மாதிரி புடிச்சுக்கிட்டு இருக்காரு. அம்மா காய்ச்சலே இல்லையேம்மா, உடம்பு ஜில்லுன்னு தானே இருக்கு அப்படின்னு நெத்தியில கைய வைக்கிறவர் அடுத்து கைய புடிச்சு பார்த்து சொல்றாரு. ஓ ஓ உள்காய்ச்சல் போல இருக்குதுடா, பாரு பாரு அப்படிதான் இருக்கு அம்மா பா மா அப்படின்ற கோமதி ஓர பார்வையா பாண்டியனை தான் பாக்குறாங்க. அவரும் அப்பப்ப பார்த்துட்டு பணத்தை பல மணி நேரமா எண்ணிட்டே இருக்காரு. அரசி இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. ஐயோ ஐயோ கை காலெல்லாம் வலிக்குதே பாருங்களேன், முடியலையே, இந்த மாதிரி உடம்பு வலி வந்ததே இல்லையே அம்மா, முடியலையே, ரொம்ப வலிக்குது, தாங்க முடியலையே, ஆ ஐயோ தாங்க முடியல சாமி ஐயோன்னு கடைசியில பிச்சைக்காரங்க ரேஞ்சுக்கு புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க கோமதி. மா பா மா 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 ஆ பா ஐயோ முடியலையே என்ன மெதுவா ட்ரை பண்ணி எழுந்திருக்கிற கோமதி அப்படியே லொட்டுன்னு தலைவாணியில விழுந்துடுறாங்க. அம்மா அம்மா பாத்துமா அப்படின்னு பதறாரு சரவணன். அம்மா அப்படின்னு அரசி கூப்பிட்டு இருக்க, என்னம்மா ரொம்ப உடம்பு முடியலையா? சரிம்மா நம்ம வேணா ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா அப்படின்னு அம்மாவோட கைய தேய்ச்சி விட்டுட்டே கேக்குறாரு சரவணன். ஆ வேணாண்டா, வயசானா உடம்பு வலி தலைவலி ஒவ்வொன்னா வரும்டா, எல்லாத்துக்கும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு கோமதி பாண்டியனை பார்க்க அவரும் பார்த்துக்கிட்டு தாண்டி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. அவர் முகத்தை பார்க்க பயங்கர காமெடியா இருக்கு. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் மாறி மாறி பார்த்துட்டு இருக்க அரசி ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இருக்காங்க. சரவணனை கூப்பிட அப்பாங்கிறாரு. கடைக்கு போலாமான்னு கேக்குறாரு பாண்டியன். அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சரவணன் சொல்ல, அதுக்கு அவ பக்கத்திலேயே உட்கார்ந்து வைத்தியம் பார்க்க போறியாக்கும் அப்படின்னு பாண்டியன் கேட்க என்ன சொல்றதுன்னு தெரியாம இல்ல அப்படின்னு சரவணன் முழிக்க, டேய் கடைக்கு வாடா அப்படிங்கிறாரு பாண்டியன். அப்படி அப்படி இல்லப்பா, அம்மாவை பாத்துக்கணும் இல்லப்பாங்கிறாரு அவரு. இங்க பாருடா, ரெண்டு தெரு தள்ளி தானே ஹாஸ்பிட்டல் இருக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க கோமதியோட புலம்பெல்லாம் அப்படியே அப்ஸ்காண்டா இருக்குது. வேணும்னா ஆட்டோக்காரன் ஃபோன் நம்பர் இருக்குல்ல, ஃபோன் பண்ணா ஆட்டோக்காரன் வந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக போறான். எதுக்கு தேவையில்லாம முக்கிக்கிட்டு முனைகிட்டு தேவையில்லாம பதினாறு போர்வையை போத்திட்டு கிடக்கணும், எல்லாம் வேணும்னே பண்ற வேலை. டேய் நீ வாடா வாடா சாமி, கடையில ஏகப்பட்ட வேலை கிடக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஐயோ அம்மா இவ்வளவு முடியாம இருக்காங்களேன்னு சரவணன் பார்க்க, அம்மா இந்த பல்பெல்லாம் தேவைதானே உனக்கு, நீ என்னதான் ஆக்ட் பண்ணாலும் அப்பா அதை நம்ப போறது இல்லைங்கிற மாதிரி பாக்குறாங்க அரசி. அது வரைக்கும் அமைதியா இருந்த கோமதி, ஐயோ முடியலையே, ஆ முடியலையே, ஆ சரி, ஐயோ என்ன பண்றது, பரவாயில்ல பரவாயில்ல சரவணா, நீ கடைக்கு தானே போகணும், கடை வேலை முக்கியம் தானே, நீ போடா போ, கடையை பார்த்துக்கோ சரியா போ அப்படின்னு கடைசி விருப்பத்தை சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க கோமதி. போதும் டி நடிச்சது, போய் பொழப்ப பாரு அப்படிங்கிற மாதிரி பாக்குற பாண்டியன் டேய் வாடான்னு கூப்பிடுறாரு. சரிம்மா உடம்ப பாத்துக்கோ, அரசி அம்மாவை பாத்துக்கோ, ஏதாவது எனக்கு உடனே கால் பண்ணு அப்படின்னு சரவணன் சொல்ல அரசி எந்த ரியாக்ஷனும் காட்டாம ஓகேன்னு தலையாட்டிட்டு இருக்காங்க. வரேம்மா அப்படிங்கிற சரவணன் போலாம் பான்னு நடக்க ஆரம்பிக்க பாண்டியன் பொழப்ப பாக்கலாம் வாடான்னு கூட்டிட்டு போறாரு. ரெண்டு பேரும் ரூமை விட்டு போயிட்டு இருக்காங்க. அம்மா என்னதாம்மா உனக்கு அப்படின்னு அரசி கேட்டுட்டு இருக்க கோமதி பாத்துக்கிட்டு இருக்காங்க. வெளியே வர்ற பாண்டியன் டக்குன்னு நிக்க என்னப்பாங்கிறாரு சரவணன். ஒரு நிமிஷம்டாங்கிற பாண்டியன் அரசின்னு கூப்பிடுறாரு. அப்பான்னு இவங்க இங்க இருந்த குரல் கொடுக்க ஏன்பா அரசிங்கிறாரு அவரு. அவ்வளவுதான், கோமதி அடுத்த செகண்டே படார்னு எழுந்து உட்கார்ந்து லைட்டா தலையை நீட்டி பாக்குறாங்க வெளியே என்ன நடக்குதுன்னு. என்னப்பா நான் அரசி வந்து நிக்க, அரசி எங்கிட்ட நீ காசு வேணும்னு கேட்டிருந்தல்லப்பா, அப்பா மறந்தே போயிட்டேன் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாக்கெட்ல இருந்த பணத்தை எடுத்து இந்தா வச்சுக்கன்னு நீட்டுறாரு. Thanks பாங்கிறாங்க அரசி. அடையேன்பா நீ வேற, சரிப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு மீதி பணத்தை பாக்கெட்ல வச்சுட்டு வாடா அப்படின்னு கூப்பிட்டுட்டு கிளம்புறாரு. வர்ற அரசின்னு சரவணன் கிளம்புறாரு. கோமதி இப்ப எழுந்து உட்கார்ந்து அரசி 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 அப்படின்னு கூப்பிட அந்த சத்தம் அடுத்த தெரு வரையிலும் கேட்கும் போல இருக்கு. ஆ வரேம்மா அப்படின்னு அரசி உள்ளர வர்றாங்க. ஹம் அப்படின்னு சலிப்பும் புலம்பலுமா உட்கார்ந்துருக்காங்க கோமதி. கோமதி நல்லா ஸ்ட்ராங்கா யோசனையா உட்கார்ந்துருக்க அரசி அம்மாவை தலையில இருந்து கால் வரைக்கும் பாக்குறாங்க. இப்ப ரெண்டு போர்வையும் இடுப்புக்கு கீழே போய் நிக்குது. ஏற்கனவே சந்தேகப்பட்ட அரசிக்கு இப்ப ஸ்ட்ராங் ஆகுது. அவங்க அம்மாவை ஒரு மாதிரியா பாத்துட்டு இருக்க, ஏண்டி உங்க அப்பா போயிட்டாரான்னு கேக்குறாங்க கோமதி. ஆ எனக்கு அப்பவே தெரியும் அப்படின்னு அரசி சொல்ல ஆ அப்படின்னு பாக்குறாங்க கோமதி. உனக்கு உடம்பு நல்லா தானே இருக்கு, அப்பா பேசணும்னு தானே இப்படி எல்லாம் ஆக்டிங் பண்ணிட்டு இருந்த அப்படின்னு அரசி கேட்க, தெரிஞ்சிருச்சுல்ல இனிமே என்ன அப்படின்னு நினைக்கிற கோமதி ஆ ஆமா ஆமா ஆக்டிங் பண்றாங்க ஆக்டிங் அப்படின்னு சொல்லிட்டு வேற பக்கம் முகத்தை திருப்பிக்கிறாங்க. அப்பாவை நீ ஓரக்கண்ணால பார்த்து பார்த்து பேசும்போதே எனக்கு தெரியும் பா, என்ன ஆக்டிங்டா சாமி அப்படின்னு அரசி சொல்ல, மாட்டிக்கிட்டாலும் நான் மண்ணை கவ்வ மாட்டேங்கிற மாதிரி கோமதி என்னோட ஆக்டிங் எல்லாம் இருக்கட்டும், ஆமா வெளியில அப்பா கூப்பிட்டு என்னடி சொன்னாருன்னு கேக்குறாங்க கோமதி. ஆ அத பத்தி உனக்கு என்னங்கிற மாதிரி அரசி பாக்க, அம்மாவை நல்லா பாத்துக்கோ, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போன்னு சொன்னாரா அப்படின்னு ஆர்வமா கேக்குறாங்க கோமதி. ஹம் அப்படிலாம் எதுவும் சொல்லல அப்படின்னு அரசி சொல்ல எதிர்பார்ப்போட சிரிச்ச முகத்தோட இருந்த கோமதி அப்படியே முகம் வாடி போறாங்க. ஆ அப்படின்னு பாக்க இருநூறு ரூபா பணம் கேட்டேன், அதை செலவுக்கு கொடுத்துட்டு போயிருக்காருங்கிறாங்க அரசி. என்னை பத்தி எதுவுமே கேட்கலையா அப்படின்னு கோமதி கேட்க, இல்லையே அப்படின்னு அரசி சொல்ல கோமதிக்கு பொசுக்குன்னு இருக்கு. அதோட கொஞ்சம் கோவமும் வந்துட, ம் பரவாயில்லடி, இருக்கட்டும் இருக்கட்டும், உங்க அப்பாவுக்கு நான் அப்படி ஒரு தேவையில்லாத பொண்டாட்டி ஆயிட்டேன்ல அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா நீ பர்ஃபார்மன்ஸ் போடுறேன்னு நானே கண்டுபிடிச்சிட்டேன், அவருக்கு புரிஞ்சிருக்காதா அப்படின்னு அரசி கேட்க, ஏய் போடி, அவருக்கு அதெல்லாம் ஒன்றும் புரிஞ்சிருக்காது, அவருக்கு என் மேல அந்த அளவுக்கு கோவம், அதான் எனக்கு உடம்பு சரியில்லாம போனாலும் சரி, நான் செத்தே போனாலும் சரி, கண்டுக்கவே மாட்டேன்னு போறாரு அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா நீ ஒரு ரெண்டு மூணு நாள் பேசாம இரு, அவருக்கு கொஞ்சம் டைம் கொடுமா அப்படின்னு அரசி சொல்ல, கேட்டுட்டா நான் கோமதி இல்லையேன்றவங்க, ஆஹா அதெல்லாம் முடியாது போ, போடி இருடி, எப்படியும் உன் அப்பா என்கிட்ட பேசிதான் ஆகணும், நான் பேச வைக்கிறேன் அப்படின்னு கோமதி சொல்ல கொஞ்சம் யோசிக்கிற அரசி, அப்படின்னா இப்படிலாம் பெர்ஃபார்ம் பண்ணாத, வேற ஏதாவது ரொமான்டிக்கா ட்ரை பண்ணு அப்படின்னு அரசி சொல்ல ஏன்னு முழிக்கிறாங்க கோமதி. ரொமான்டிக்கா அப்படின்னு கோமதி கேட்க, உம் அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு அரசி ஸ்டைலா திரும்பி போறாங்க. கோமதியும் ரொமான்டிக்கா அது என்னடி அது, என்கிட்ட எங்க இருக்கு, வச்சுக்கிட்டு என்ன வஞ்சனையா பண்றேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க. கதிரும் ராஜியும் ரூமை விட்டு இறங்கி வர்றாங்க. ரெண்டு பேருமே செம்ம ரொமான்டிக் மூட்ல இருக்காங்க. பொண்ணு பார்க்க போன மாப்பிள்ளை கிட்ட தனியா பேசணும்னு பொண்ணு சொல்ல ரெண்டு பேரும் தயங்கி தயங்கி போற மாதிரி போயிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். கதிரோட பார்வை ராஜு மேல டக்கு டக்குன்னு பட்டு தெரிக்குது. ராஜியும் மெதுவா கூட நடந்துகிட்டே ஆஹ் கோச்சிங் சென்டருக்கு எதுல போறோம்னு கேக்குறாங்க. ஆட்டோல போலாமான்னு அவரு கேட்க ராஜியும் ஆட்டோலன்றாங்க. அடுத்த செகண்ட் தான் ரெண்டு பேருக்கும் ஒரே வேர்டு சொல்லியிருக்கோம்னு தெரிய ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் வெக்கமாயிட டக்குன்னு திரும்பிக்கிறாங்க. நைட் எல்லாம் தூக்கத்திலேயே வந்ததுல ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி கதிரை பாக்குறாங்க. நீ தான் காரே ஓட்டலையே, அப்புறம் ஏன் தூங்காம வந்தன்னு நீ என்ன கேட்கலாம் அப்படின்னு கதிர் சொல்ல, சரி நீ தான் சொல்ல, நான் கேட்காட்டி என்னங்கிற மாதிரி ராஜி சிரிக்கிறாங்க. ஷோ நான் தான் தேவையில்லாம பேசுறேன் அப்படின்னு புலம்பிக்கிறாரு கதிர். ஆ இங்க பாரு, நம்ம ஆட்டோலயே போலாம் அப்படின்னு கேட்க ஆ போலாங்கிறாங்க ராஜியும். ஊர்ல இல்லாம இங்க வந்து அவனுக்கு ஹக் பண்ண கிடைச்ச நேரத்தை பாரு, இன்னைக்கு கோச்சிங் கிளாஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ண மாதிரி தான் அப்படின்னு ராஜி வெக்கத்தோட யோசிக்கிறாங்க. அவங்க தனியா புலம்பி சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிட்டு வர கதிர் ரெண்டு மூணு தடவை ராஜியை திரும்பி திரும்பி பார்த்துட்டு நீ ஓகேவான்னு கேக்குறாரு. என்ன கேட்டங்கிற மாதிரி ராஜி பார்க்க உங்களை கண்ணை பார்த்த உடனே டக்குன்னு திரும்பிக்கிறாரு கதிர். இல்ல இல்ல கிளாஸுக்கு போலாம் அப்படின்னு அவரு சமாளிக்க ம் போலாம் அப்படின்னு ராஜியும் சமாளிக்க முயற்சி பண்றாங்க. ஐயோ இவ கண்ணை பாத்திர கூடாதே அப்படின்னு நினைக்கிற கதிர் மறுபடியும் அவங்க கண்ணை பார்த்துக்கிட்டு ஆட்டோலயே போலாங்கிறாரு. ஆ போலாங்கிறாங்க ராஜி. ஆட்டோல போலாம் ஆட்டோல போலாம்னு சொல்லிக்கிட்டே அப்படியே நடந்தே போயிருவாங்க போல இருக்கு. நைட்டெல்லாம் சரியா தூங்கல, அதான் கார் ஓட்ட முடியுமான்னு தெரியல, நம்ம ஆட்டோலயே போலான்னு உளறி கொட்டி கிளறி மூடிக்கிட்டு இருக்காரு கதிர். அவரு உளறாரு வலிறாருன்றது ராஜிக்கு அப்பட்டமா தெரிய அவங்களும் சிரிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் அசட்டு சிரிப்போட ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே நடக்கிறாங்க. அப்போ அந்த வழியா ஒரு ஆட்டோ வர, அண்ணா என்ன நில்லுங்கண்ணே அப்படின்னு கதிர் கைய காட்ட அவரும் நிறுத்திட்டு எங்கப்பா போகணும்னு கேக்குறாரு. ஆ ஆ மரத்தனி அப்படிங்கிறாரு கதிர். என்ன திருத்தணியா அப்படின்னு ஆட்டோக்காரர் கேட்க தடுமாறுற கதிர் இல்ல இல்ல அது தரமணி அப்படிங்கிறாரு. தரமணின்னு சொல்ல ராஜியை சிரிக்கிறாங்க. அறுபது ரூபாய் ஆகும் அப்படின்னு அவரு சொல்ல ம் சரின்னுங்கிறாரு கதிர். உட்காருங்க அப்படின்னு அவரு சொல்ல சரி ஏறுன்றாரு ராஜி கிட்ட. ராஜி ஏறி உட்காரு, கதிர் ஏறி உட்கார்றாரு. அப்பாடா ஒரு வழியா ஆட்டோ புடிச்சிட்டாங்க ராஜி ஆட்டோல உட்கார்ந்துருக்க அவங்க துப்பட்டா காத்துல அப்படியே மோதி அப்படியே அங்கங்கன்னு பறந்து கதிர் முகத்துல வந்து மோதுது. அதை எடுத்து அப்படியே முகத்தை துடைக்கிறாரு கதிர். மோந்து பாக்குறாரு. அவரால் அவரை கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியல. துப்பட்டாவோட ஒரு பக்கத்தை இறுக்கி கையில பிடிக்கிறவரு கோச்சிங் வந்த இடத்துல மனசை அலப்பாய விடக்கூடாது, அந்த வேலையை மட்டும் பார்க்கணும், ஊருக்கு போற வரைக்கும் டிஸ்டன்ஸ்லயே இருக்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட சபதத்தை எடுக்கிறவரு ராஜியோட துப்பட்டாவை அப்படியே அவங்க மேல வச்சு விட்டுட்டு அவங்களையே பார்த்துட்டு இருக்காரு. அந்த அறுபது ரூபாய் பயணம் அவங்களுக்கு ஆறு மாதிரி நீண்டுகிட்டே போகுது. எதிரில் ஒரு டூ வீலர் வர ஆட்டோக்காரர் டக்குன்னு உடைக்க ராஜி நினைப்புலயே உட்கார்ந்து இருந்த கதிர் அவங்க மேல விழுந்துடுறாரு. ராஜி கொஞ்சம் பயந்து போயிடுறாங்க. சாரின்றாரு இவரு. சாரி சாரிங்கிறவரு, ஸ்பீடா போகாதீங்கன்னு கொஞ்சம் பார்த்து போங்கன்னுங்கிறாரு. சார் எதிரில் வரவன் ஒவ்வொருத்தரும் இப்படி வர்றாங்க சார், நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவரு சொல்ல கதிர் ராஜியை மெதுவா பாக்குறாரு. ராஜியும் கதிரை பார்க்க அப்படியே பார்வையை திருப்பிக்கிட்டு தலையை அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி அப்படியே சமாளிக்கிறாரு. ஒரு வழியா கோச்சிங் கிளாஸ்க்கு ரெண்டு பேரும் வந்துட ராஜி கையில ஃபார்மோட நிக்கிறாங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் படிச்சுட்டீங்களா அப்படின்னு கேட்க ஆ படிச்சுட்டேங்கிறாங்க ராஜி. சரி சைன் பண்ணுங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல ராஜி அப்ப அப்ளிகேஷன்ல சைன் பண்ணிடுங்கிறாரு கதிர். ஃபீஸ் அப்படின்னு ராஜி கேட்டுட்டு இருக்க அதெல்லாம் பாத்துக்கலாம், சைன் மட்டும் பண்ணுங்கிறாரு கதிர். ராஜியும் சைன் பண்ணி இந்தாங்கன்னு நீட்ட வாங்கிக்கிற லேடி நீங்க கிளாஸ்க்கு போங்க, ரைட்ல ஃபர்ஸ்ட் ரூம் அப்படின்னு சொல்ல தேங்க்ஸ்ங்கிறாங்க. ஓகேன்றாங்க அந்த லேடி. என்ன கிளாஸுக்கு போகணுமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற ராஜி சரி அப்ப நான் கிளாஸ்க்கு போறேன் அப்படின்னு கதிர்கிட்ட சொல்ல ம் ஒரு நிமிஷங்கிறாரு அவரு. என்னங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்க ஒரு கவர் எடுத்து நீட்டுறாரு. ராஜேஸ்வரி ஐபிஎஸ் ஆகணுங்கிறதுக்காக எடுத்து வச்ச முதல் ஸ்டெப்புக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு அந்த கவரை கையில கொடுத்துட்டு ஆல் the பெஸ்ட்னு கை கொடுக்குறாரு கதிர். அந்த பெரிய சாக்லேட் ஆசையா பாத்துக்கிட்டு thank you தேங்க்யூங்கிறாங்க ராஜி. நல்லபடியா கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு கான்சென்ட்ரேட் பண்ணி அவங்க சொல்லி கொடுக்கறதெல்லாம் நல்லா படி அப்படின்னு கதிர் சொல்ல ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க ராஜி. ஏய் எல்லாம் ஓகே தானே இப்போ அப்படின்னு கதிர் ரொம்ப ஃபார்மலா கேட்க ம் எல்லாம் ஓகே தான்றாங்க ராஜியும். நீ பாட்டுக்கு கிளாஸ்ல தூங்கிடாத அப்படின்னு கதிர் சொல்ல அப்பெல்லாம் தூங்க மாட்டேன், ஆனா நீ தான் டயர்டா இருக்கதா சொன்ன, நீ பேசாம ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறியான்னு கேக்குறாங்க ராஜி. இல்ல இல்ல நான் ரூமுக்கெல்லாம் போகல, இங்கேயே இருக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லைங்கிறாரு கதிர். இங்க இருந்து நீ என்ன பண்ண போற அப்படின்னு ராஜி கேட்க உனக்காக நான் வெயிட் பண்றேன், நீ போயிட்டு வாங்குறாரு கதிர். தேவையில்லாத வேலை, நீ ரூமுக்கு போ நான் வந்துடுறேன்றாங்க ராஜி. தனியா வந்துருவியா அப்படின்னு கதிர் கேட்க ஆ வந்துருவேன். ஐபிஎஸ் ஆக போறவளுக்கு ரூமுக்கு தனியா வரக்கூட தைரியம் இருக்காதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு ராஜி கேட்க இல்ல பரவாயில்ல நான் இங்கேயே வெயிட் பண்றேங்கிறாரு கதிர். வேண்டாம் நீ கிளம்புங்கிறாங்க ராஜி. நீங்க ரெண்டு பேரும் இப்படியே மாறி மாறி பேசிட்டு இருந்தா கிளாஸே முடிஞ்சிரும், அப்படியே நீங்களும் கிளம்பிடலான்னு நம்ம மனசு சொல்றதுக்கு ரெடி ஆகிறதுக்குள்ள கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நீங்க உள்ளர போங்கன்றாங்க இந்த லேடி. ஆ ஓகேன்னு ராஜி சொல்ல ஏய் உன்னை உள்ள போக சொல்றாங்க, ஓ ஆல் the பெஸ்ட்ங்கிறாரு கதிர். ஆ Thanks, எனக்காக வெயிட் பண்ணாத, நான் போயிட்டு வந்துடுறேன் பையனு ராஜி திரும்புறாங்க. ஆ ஆ அப்படின்னு கதிர் சொன்னாலும் அவங்கள கண்கள்ல நிரப்பிக்கிறாரு. ராஜி கதவு திறந்துட்டு கிளாஸ் ரூம்குள்ள போனதும் இங்கேயே வெயிட் பண்ணலாம் இல்லைன்னு கதிர் கேக்குறாரு. ஆ பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு அந்த லேடி சொல்ல அங்கேயே சோஃபால உட்கார்ந்துடுறாரு கதிர். மீனா கண்ணாடி முன்னாடி நின்று அவங்க பொட்டைய பாத்துக்கிட்டு இருக்க தலையை தோட்டிட்டு வர்ற செந்தில், மணிக்கணக்கா நீங்களே ரெடி ஆயிட்டு இருந்தா நாங்கெல்லாம் ரெடி ஆக வேண்டாமா அப்படின்னு கேட்க மீனா கண்டுக்காம பொட்டு வச்சிட்டு இருக்காங்க. அம்பட்டும் கொழுப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஈர டவலை பட்டு பட்டுன்னு உதறாரு. அதுல இருக்க நீர்த்துளி ஃபுல்லா மீனாவோட மேல படுது. உச்சி கொட்டிட்டு திரும்புறாங்க மீனா. நாம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே, நான் உங்ககிட்ட பேசாம இருக்கேன், அது உனக்கு தெரியலையா அப்படின்னு செந்தில் கேட்க குங்குமத்தை வச்சுட்டு இந்த வீட்டுல ரெண்டு பேர் தானே இருக்கோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசலன்னு நல்லா தெரியதானே தெரியும் அப்படின்னு மீனா சொல்ல, சரி என்ன உன் கூட பேச வைக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணியா அப்படின்னு செந்தில் கேக்குறாரு. இப்ப கூட பேசிட்டு தானே இருக்கீங்க செந்தில். மீனா அப்படியே பார்க்க ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு செந்தில் சொல்ல, நான் ஏன் முயற்சி பண்ணணுங்கிறாங்க மீனா. அப்ப நான் உன் கூட பேசாம இருந்தா உனக்கு ஓகே தான், ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படித்தானே அப்படின்னு செந்தில் கேட்க, இப்படி ஏருக்கு மாறா பேசுறதுக்கு பேசாமலே இருக்கலாம் அப்படின்னு பெரிய பல்பு கொடுத்துடுறாங்க மீனா. பண்ண தப்ப ஒத்துக்கவே மாட்டல்ல நீ அப்படின்னு செந்தில் கேட்க, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காதீங்க, உங்களுக்கு விளக்கம் சொல்லி எனக்கு மாலாதுங்கிறாங்க ரொம்ப சலிப்போட. கதிருக்கும் ராஜுக்கும் யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணி வச்சது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு கதிர் சொல்றாரு. கதிர் என்னதான் உங்க பிரச்சனை? பேசாம அவங்க ரெண்டு பேரையும் டிவோர்ஸ் பண்ண சொல்லிட்டு ஊரறிய மறுபடி கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா? அத நான் பண்ணி வைக்கலையேங்கிறாங்க மீனா. சரி நீ பண்ணி வைக்கலதான், அம்மா தான் பண்ணி வச்சாக, ஆனா நீ தானே கூட நின்ன அப்படின்னு செந்தில் கத்த, அதுக்கான காரணத்தை நான் சொல்லிட்டேங்கிறாங்க மீனா. காரணம் சொன்னாலும் பண்ணுனது தப்புதே அப்படின்னு செந்தில் சொல்ல சலிச்சுக்கிற மீனா, சரி இப்ப நான் என்ன பண்ணணுங்கிறீங்க? உங்க கால்ல வேணா விழட்டுமான்னு கேக்குறாங்க. கால்ல எல்லாம் விழ வேணாம் ஆனா அப்படின்னு அவர் ஏதோ ஆரம்பிக்க, இங்க பாருங்க, உங்க ஆள் மனசுல அத்தை எடுத்த முடிவு சரிதான்னு உங்களுக்கு நல்லா தெரியுது. அங்க அத்தை கூட நிக்கிறத தவிர எனக்கு வேற வழியே இருந்திருக்காது, அதுவும் உங்களுக்கு தெரியும். ஆனா உங்க ஈகோ இருக்குல்ல, ஈகோ அதுதான் ஒத்துக்காதுன்னு குத்தி காட்டுறாங்க மீனா. ஏய் மறுபடியும் ஈகோவெல்லாம் இழுக்காத அப்படின்னு செந்தில் சொல்ல, உங்ககிட்ட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைங்க, நான் கிளம்புறேன்ட்டு மீனா திரும்புறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லையா அப்படின்னு செந்தில் கேட்க, இல்ல அப்படின்னு வெடுக்குன்னு சொல்ற மீனா டைனிங் டேபிள்ல இருக்க பேக் எடுத்துக்கிட்டு குற்ற உணர்ச்சியை பத்தி இவங்க சொல்றாங்க, ச்சே அப்படின்னு புலம்பிக்கிட்டே போறாங்க. ஏய் அப்படின்னு வந்து டைனிங் டேபிள் கிட்ட நிக்கிறாரு செந்தில். அவங்க பேக்ல எதையோ வச்சிட்டு இருக்க, இன்னைக்கே எனக்கு சேர்த்து சமைக்கல, நான் வெளியே தான் சாப்பிடணும் அப்படித்தானே அப்படின்னு கேட்க, உங்களுக்கும் சேர்த்து தான் சமைச்சு வச்சிருக்கேன், அப்புறம் சாப்பாடு கூட கொடுக்கலன்னு சொல்லிடக்கூடாதுல்ல அப்படின்னு மீனா சொல்ல, செந்தில் பயங்கரமா வம்பிழுக்கிற மூட்ல இருக்காரு. நேத்தெல்லாம் கொடுக்காம தானே இருந்தாங்கிறாரு. பாவம் பார்த்து சமைச்சு வச்சிருக்கேன், இந்த மாதிரி டைலாக் எல்லாம் பேசாம சாப்பிட்டுட்டு லஞ்ச் இருக்கு டிஃபன் பாக்ஸ்ல கட்டிக்கிட்டு போங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. அப்படி ஒண்ணு பாவம் பார்த்து எனக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது, நான் ஹோட்டல்லையே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு செந்தில் திமிரா சொல்ல, ஷியோரான்னு கேக்குறாங்க மீனா. அவரும் ஷியோர் ஷியோர்னு சொல்ல, அப்போ நல்லதா போச்சு அப்படிங்கிற மீனா டக்குன்னு ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்து அதுல மிச்சம் மீதி எல்லாத்தையும் வழிச்சு கொட்டிக்கிறாங்க. பாக்ஸை மூடிக்கிட்டே என் கூட வேலை செய்யறவங்களுக்கு உடம்பு முடியல பாவம், ரெண்டு நாளா கடையில வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்காவது வீட்டு சாப்பாடு கிடைக்கட்டுமே, அவங்க சாப்பிட்டுக்கிட்டோம் வரேன்னு சொல்லிட்டு மீனா பாக்ஸ் எடுத்துட்டு போய்கிட்டே இருக்க, அடி பாவி, உன்னைய கல்யாணம் பண்ணதுக்கு பதிலா ஒரு ஹோட்டல்காரிய கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நேரா நேரத்துக்கு எனக்கு சோறாவது கிடைச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி பாக்குற செந்தில் துண்டை உதறிட்டு கோவமா பாக்குறாரு. அவருக்கு இப்பதான் புரியுது, இவ ஒண்ணு நம்ம கிட்ட சிக்கல, நாம தான் இவகிட்ட சிக்கியிருக்கோம், இப்படி வச்சு செய்யறாளேன்னு பாக்குறாரு. இதை இப்படியே விடக்கூடாது, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு ஆபீசர் செந்தில் அப்படியே சில மாதிரி நின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.